மேச ராசி அன்பர்களே, இந்த 2025 சனிப்பெயர்ச்சி மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல் பார்ட், அதாவது ஏழரை சனி ஆரம்பம். அதுலேயும் குறிப்பாக விரயச்சனி உங்களுக்கு நடக்குது. இந்த விரயச்சனி வந்து என்ன பண்ணு சார் அப்படின்னா, எல்லாரும் சொல்கிறாங்க கெடுதலை செய்யும் அப்படின்னு. நானும் சொல்கிறேன், ஒரு சில கெடுதல்களை செஞ்சாலும் 70% உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு. அதை நல்ல பலன்களாக மாற்றுறதும் கெட்ட பலன்களாக மாற்றுறதும் அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. குறிப்பாக இந்த சனி பகவான் வந்து கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் முதல் கட்டமாக. மேச ராசியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல சனி பகவான் மறைகிறார். இது மறைகிறதுனால ஒரு திடீர் யோகம், கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும், சின்ன சின்ன ஒரு முன்கோபங்களை தவிர்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், கை ஓங்கும், செலவு அதிகமாக இருக்கும். அதாவது கடன் ஒரு பக்கத்து சேர்ந்தாலும் ஒரு பக்கத்து உங்களுக்கு சொத்து உயர்ந்து கொண்டே இருக்கும். திடீர் பணவரவு உண்டு. பல முன்னேற்றங்கள் மறுபக்கம், அதாவது வந்து ஒரு ஒரு இலக்கை நோக்கி போய்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு சாதகமாக நடைபெறக்கூடிய மாற்றங்களை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. மூத்த சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கிறதுக்கான நேரம் இப்போ உங்களுக்கு கைகூடி வந்திருக்கு. புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகள் எதையும் செய்ய வேண்டாம். பழைய தொழில் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சார், இதை பெருசாக விரிவுபடுத்துறேன்னா இப்போ வேண்டாம். இந்த டைம் வந்து உங்களுக்கு விரயச்சனி. நீங்கள் எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் அந்த வருமானத்தை வந்து விரயப்படுத்தணுங்கிறது விதி. தொழிலை விரிவுபடுத்துறது, புதிய வேலைக்கு போகிறது. சார் நான் ஒரு கம்பெனியில் ஒரு நல்ல மேனேஜராக இருக்கேன் சார், இங்கே ஒர்க்கு ப்ரெஷராக இருக்குது, ரொம்ப டென்ஷனாக இருக்குது சார், ஜாப்பை விட்டுறலான்னு இருக்கேன். தயவு செஞ்சு அந்த மனநிலைமைக்கு போகாதீங்க. உங்களுக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. இருக்கிற இடத்த தொழிலை மாற்றவே மாற்றாதீங்க. கொஞ்ச நாள் சனி பகவானை வழிபடுங்க. உங்களுக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் சின்ன பிரச்சனைகளாக மாறும். ஒரு இந்த சனி பயிற்சியை பொறுத்தவட்டிலும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான வாய்ப்பு. இதில் ரொம்ப குறிப்பாக சொல்லப்போனால் இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், கல்யாணம் பண்ணலாம், காது குத்து செய்யலாம். இந்த மாதிரி சுப செலவுகள் செய்வதனால் விரயச்சனிலிருந்து நீங்கள் ஈஸியாக தப்பிச்சுக்கலாம். இடம் வாங்கலாம்னு சொன்னேன், போர் போட போயிடாதீங்க. போர் போட்டால் நிச்சயமாக தண்ணி வராது, விரயம் தான் ஏற்படும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் பெரியவங்க இருந்தால் ஆஸ்பத்திரி செலவு, சுப செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் சனி பகவானை வழிபடுங்க, நல்லதே நடக்கும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.